உங்களோட பேர், இது எந்த ஊர்?
என் பேர் காயத்ரி. இது கருப்பராய நகர்.
இது என்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க இங்கே?
dharpoosani.
dharpoosani.
ஆமாம்.
dharpoosani வந்து எப்படி விவசாயம் பண்ணுறது, எப்படி சாகுபடி பண்ணுறது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம வந்து இந்த கவர் போட்டுக்கணுங்க. இப்போ வந்து நம்ம ரொட்டா ரொட்டு க்ளீன் பண்ணிட்டுங்க, அதுக்கப்புறம் பெட்டு போட்டுக்கணும். இந்த கவர் போட்டு அதுக்கப்புறம் நம்ம சொட்டு நீர் தானுங்க ஓஸ் போட்டு அதுக்கப்புறம் அதில் ஓட்டை போட்டு அதுக்கப்புறம் நாற்று போடணும்.
இது வந்து
அந்த பெட்டு போட்டு நாற்று போட்டு 6 நாளுங்க.
ஆ ஆ
6 நாளுக்கு அப்புறம் மேலே ஒரு கிராப் கவர் போடணும்.
ம் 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 ம்
அது ஒரு 10 நாளைக்கு போடணும். அதுக்கப்புறம் 20 நாளைங்கும் போது எடுத்துடலாம் அந்த கிராப் கவர்.
இது எவ்வளோ கேப்பில் அந்த இது போட்டிருக்காங்க? இதுக்கு இதுக்கு எவ்வளோ? 3 அடி, 4 அடி இருக்குமா?
இல்லைங்க, 3 அடி.
3 அடி தான்.
3 அடி.
3 அடி தான். இப்போ அந்த கவர் எதுக்காக போடுறாங்க மேலே அந்த கவர்?
அது வந்து சொட்டு நீர் அதுக்கு மட்டுமே போடுறது. செடி மற்ற செடி வேறு செடி வராமல் இருக்கும் இல்லைங்க, அதனால் நம்ம உரம் விட்டாலுமே வேஸ்ட் ஆகாமல் அதிலே இருக்கும்.
ஆ ஆ களை வராமல் இருக்கிறதுக்காக அந்த இது போடுறாங்க.
ஆமாங்க, களை வராமல்.
ரெண்டாவது, இந்த சொட்டு நீர் போடுறப்ப தண்ணி வந்து ஆவி ஆகாது, வேஸ்ட் ஆகாது, தண்ணி வேஸ்ட் ஆகாது.
ஆமாம், வேஸ்ட் ஆகாது.
ஆ சரி, இது எவ்வளோ இடத்துல போட்டிருக்காங்க?
இது 3 ஏக்கரா.
3 ஏக்கரை. இப்போ ஒரு நாற்று போடுறோம் அப்படின்னா அந்த dharpoosani வந்து எவ்வளோ நாளில் அறுவடை பண்ணலாங்க?
60 நாள்.
60 நாள். 60 நாளில் அறுவடை பண்ண முடிஞ்சிடும்.
60 நாளுங்கும் போது முடிச்சிடும். 55 நாளுங்கும் போது காய் பொறிக்கலாம்.
ம் ம். சரி, இப்போ ஒரே நாளில் எல்லாத்தையும் அறுவடை பண்ணி கொண்டு போயிடுவாங்களா?
அது ஆள் பொறுத்து தாங்க.
ம்.
இப்போ எத்தனை பேர் வர்றாங்களோ அத்தனை நாள் பொறுத்து.
ஆ இப்போ ஒரே டைம் அறுவடை பண்ணி முடிச்சுட்டா அப்புறம் திரும்ப ரிட்டன் வருமா இல்லை வராது?
ரிட்டன் வராது.
60 நாளில் முடிஞ்சிச்சு.
ரிட்டன் வராது. ஆமாம், முடிஞ்சிடும்.
அடுத்து வேறு பயிர்
அடுத்தது வேறு மாதிரி மறுபடியும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேறு ஏதாவது போடணும்.
வேறு எதாவது போடலாம்.
ஆமாம்,
இதுக்கு எந்த சீசன் நல்லா இருக்குங்க?
இது வந்து எல்லா சீசனுக்கும் வரும், வரலாம்.
எல்லா சீசனுக்கும் போடலாம். எல்லா சீசனுக்கும் வரும். ஆனால் இந்த சம்மர் சீசனுக்கு தான் நிறையா மார்க்கெட்டில்.
ஆனால் ஜாஸ்தியாக போகும். இல்லை, இருந்தாலும் இது வந்து எல்லா சீசனுக்கும் போட்டு எடுத்துகிட்டு இந்த மழைக்காலம் மட்டும், அந்த மழைக்காலம் மட்டும் வராது.
ம். மழை காலம் மட்டும் போட்டால் விற்பனை ஆகாது.
ஆமாம், விற்பனை ஆகாதுங்க.
ஆ வராது.
மழைக்கு செடி அதிகமாக வளராது.
ஆ சரி சரி சரி. வேறு இதுக்கு டெய்லி தண்ணி பாய்ச்சணுமா? இது எப்படிங்க?
ஆமாம், டெய்லி தண்ணி விடுவோம்.
தண்ணி டெய்லி பாய்ச்சணும்.
ஒரு நாள் விடாமல் டெய்லியும் தண்ணி விடுவோம்.
சரிங்க சரிங்க. நல்லா லாபகரமாக இருக்குமா இது போட்டால்? நல்லா சீசன், அதாவது மார்க்கெட்டை பொறுத்து.
அது சீசன் பொறுத்து தானே. ஆமாங்க, பொறுத்து தான்.
மார்க்கெட்டை பொறுத்து, மார்க்கெட்டு எப்படி?
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வேலையை போகுது இல்லைங்க.
ம்.
ஆமாங்க, சீசன் தான்.
எவ்வளோ நாட்கள் ஆகுங்க இது அறுவடை ஆக?
60 நாள் ஆகுது.
பயிர் செஞ்சதுலேருந்து 60 நாட்கள் ஆகும்.
ஆமாம்,
இப்போ இந்த கொடிகள் மூலமாக எத்தனை காய்கள் வந்து வளருங்க?
ஒரு கொடிக்கு 2 காய் வரும். ஒரு செடிக்கு 2 காய் வரும்.
அவ்வளோதான் வருங்களா?
அவ்வளோதான் வரும்.
ஓகே. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணுவாங்க? 6 மாதம் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
க்ளீன் பண்ணிடுவோம், முடிஞ்சு அவ்வளோதான். ஒரே.
அந்த சீசன், அதாவது அந்த 6 மாதத்துக்கு மட்டும்தான் இந்த அறுவடை வந்து இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க, அது எல்லா சீசனுக்கும் போடலாங்க. இருந்தாலும் அது மழைங்காலங்கிறனால அது யாரும் அதிகமாக வாங்க மாட்டாங்க.
ஆ, வாங்க மாட்டாங்க.
அதனால் போட மாட்டோம்.
இந்த வெயில் காலங்களுக்கு மட்டும்தான் இது பயன்படும் இல்லைங்களா? நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இதை பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நான் 3 வருஷமாக இருக்கேன்.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து இதை வந்து விளைச்சல் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்களா, இதை எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணுறது பண்ணிகிட்ருக்கீங்க, வேலை செய்கிறீங்க?
நான் வந்து இங்கே வேலை செய்கிறேங்க. ஆமாம், நாற்று நாட்டுறது, க்ளீன் பண்ணுறது, தண்ணி விடுறது, இந்த மாதிரி எல்லா வேலையும்.
ஆ ஆ எல்லா வேலையும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. இது இந்த dharpoosani வந்துட்டு வெயிட் வந்து கிலோ கணக்கில் தான் நீங்கள் வியாபாரம் பண்ணுவீங்களா எப்படிங்க?
ஆமாங்க, கிலோ கணக்கு தான்.
எவ்வளோ வெயிட் வரைக்கும் வருங்க?
இது வந்து இந்த காய் வந்து 10 கிலோ வரைக்கும் வரும். 10, 7, 8 இல்லைங்க.
எங்கே வந்து இது எடுத்துகிட்டு போகிறாங்க?
ஏய், மார்க்கெட்டுக்கா?
மார்க்கெட்டா இல்லை?
இப்போ வந்து நம்ம வேறு வியாபாரி பிடிச்சி காய் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ
அப்புறம் அவங்க எங்கே எடுத்துகிட்டு போவாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமாங்க
ஓகே. இதுக்கு நீங்கள் நிறைய மெனக்கெட்டுருப்பீங்க. இதை நாற்று நடுறதுலேருந்து நிறைய வேலைகள் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க, வேலை ஜாஸ்தி.
தண்ணி வந்து எவ்வளோ இதுக்கு தேவைப்படுதுங்க?
தண்ணி வந்து 1 மணி நேரம் விடுவோம்.
1 மணி நேரம் இதுக்கு ஒரு மணி நேரம் ஓடணும் கண்டிப்பாக தண்ணி.
சொட்டு நீர் தானே, 1 மணி நேரம் வரும். இப்போ நாற்று வச்சு வைக்கும்போது வந்து ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் உயிர் தண்ணி முடிக்கிறதுக்கு வந்து 10 நிமிஷம் 10 நிமிஷம் விடுவோம்.
ஆ ஓ
அப்புறம் அந்த பூ வந்து அதுக்கப்புறம் காய் அப்படியே செடி எப்படி அந்தளவுக்கு வளர்ச்சி ஆகுதோ அந்தளவுக்கு தண்ணி ஜாஸ்தி விடுவோம்.
ஓ ஓ தண்ணி அதுக்கேற்ற மாதிரி தண்ணி தேவைப்படுது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இதுக்கப்புறம் நீங்கள் அந்த 6 மாதம் கழித்து இங்கே என்ன வேறு என்ன அறுவடை வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க?
வாழை போடுவோம்.
வாழை போட்டுக்குவீங்க. இந்த 6 மாத காலங்கள் வாழை தான் நீங்கள் பயிர் சாகுபடி செய்வீங்க.
வாழை போடுவோம்.
நன்றிங்க.